வாழ்க வளமுடன். ஆரோக்கியம், நிம்மதி, சந்தோஷம் இந்த உலகத்துக்கே கிடைக்கட்டும். நான் தான் வர்மாசான் காந்தி சரவணன். எங்களுடைய ரகசியம் சேனலை இது வரைக்கும் வந்து நீங்கள் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா முக்கியமான தகவல்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய நோக்கம், எங்களுடைய மருத்துவம், இந்த சித்த மருத்துவத்திற்கு முன்னாடி மருத்துவம், அதாவது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த சிந்தாமணி மருத்துவத்தில் உள்ள பல ரகசியங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்கும் தெரியும். மலேசியாவில் பல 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 நூற்றுக்கணக்கான மாணவர்கள் எங்களுக்கு இருக்காங்க. இதை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாத வர்ம சிகிச்சையிலேருந்து, வர்ம சிகிச்சையிலேருந்து, எலும்பு முறிவுலேருந்து, தொக்கண சிகிச்சையிலேருந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறோம். எல்லா விதமான எண்ணெய் காய்ச்சறதுக்கு கற்றுக் கொடுக்குறோம். மூலிகைகளை அடையாளம் காட்டுறோம். எல்லா விதமான லேகையும் கற்றுக் கொடுக்குறோம். ஸோ சரியா, எல்லாமே வந்தால் கற்றுக்கணும். குருகுல முறைப்படி கற்றுக் கொடுக்குறோம். ரைட், அதெல்லாம் விட்டுருவோம். இன்றைக்கி டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய மருத்துவத்தில் உள்ள தலையங்க குறிப்பில் ஒரு பெரிய ரகசியமான ஒரு பொருள் ஏன் வைக்கப்பட்டது அப்படின்றதுக்கான ஒரு ரகசியம். என்ன ரகசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்த பாருங்க, இதெல்லாம் கருங்காலி கட்டைகள். கருங்காலி பாருங்க, வெள்ளி பூன் போட்டு வச்சுருக்கோம். ஏன் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய எல்லா இந்து மார்க்கத்தில் உள்ள கோயில்களிலும் அதில் உள்ள கலசங்களில் இந்த கருங்காலி கட்டைகளுடைய குச்சிகள் இருக்கும். அது ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அதை பற்றின என்ன ஒரு பெரிய அறிவியல் என்ன அப்படின்னா, இந்த கருங்காலி கட்டைகள் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கோள்களுடைய வீச்சை வாங்கி நல்ல கதிர்வீச்சாக நம்மளுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். நம்மளுக்கு உடம்புக்கு ஏற்ற, அந்த ஊருக்கு ஏற்ற, அந்த ஊருக்கு தேவையான தட்பவெப்ப நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறி கொடுக்கும். அது இல்லாமல் அந்த கலசத்தில் இடி விழுகாமல் இருக்கும். இடி ஒரு சின்ன குச்சி இருந்துச்சுன்னா அந்த கலசத்தில் இடி விழுகாது. ஏன்னா உயரமான இடங்கள்ல தானே இடி விழுகும். அது மாதிரி சயின்ஸுக்காக ஒரு பெரிய அறிவியல் மார்க்கம் நம்மளுடைய மூதாதையர்கள் இந்த கண்டுபிடிச்சி வச்சதுனால தான் இதெல்லாம் வச்சுருக்காங்க. சரியா? இன்றைக்கி ஏன் இந்த கருங்காலி கட்டைகளை நாங்கள் இந்த மாதிரி மாலையெல்லாம் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம் உலகம் ஒரே ஒரு விஷயத்தினால மிகப்பெரிய அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னா, நம்ம பயன்படுத்துகிற அலைபேசி. இந்த அலைபேசியினுடைய கதிர்வீச்சினால இன்னைக்கு பல பேர் வந்து இந்த குழந்தையின்மைக்கு போகிறதுக்கான முதல் காரணம் எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் 10 வருடங்களில் 100 பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதில் ஒரு பேர் 2 பேர் மட்டும்தான் குழந்தை பெற்றுக்குவாங்க. நீங்கள் வேணால் எழுதிக்கலாம். சுகப்பிரசவமோ இல்லை டெலிவரி நீங்கள் வந்து சிசேரியனோ எது இருந்தாலும் 100 பேரில் ஒருத்தன் தான் பண்ணிக்கிறோம். அதுக்கு முதல் காரணம் இந்த ஃபோனுடைய கதிர்வீச்சு. இதை தவிர்க்க இந்த கருங்காலி கட்டை இதை தவிர்க்கும். நாங்கள் வந்து டெமோ பண்ணி காட்டுவோம். ஃபோன் வச்சிருக்கும் போது ஒருத்தவரை நாங்கள் எப்படி அவருடைய பலம் எப்படி இருக்கும், இந்த கருங்காலி குச்சி வச்ச பின்னாடி அவருடைய பலம் எப்படி கூடும் அப்படின்றத நாங்கள் உடனே ஒரு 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 நிமிஷத்தில் நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுவோம். அதெல்லாம் நம்ம நேராக சந்திக்கும் பொழுது நம்ம பண்ணலாம். இப்பொழுது ஒரு வீட்டில் 4 ஃபோன் 5 ஃபோன்லாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல. அப்படி வச்சுக்கிறதுல தவறுன்னு நாங்கள் தவறுன்னு தான் சொல்லுவோம். அப்படி மாற்றிக்கிற முடியாதவங்க தயவு செய்து எங்கள்கிட்ட வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல ஆசான்கள், நல்ல நல்ல மனிதர்கள், நல்ல நல்ல பெரிய பெரிய நபர்கள் இந்த கருங்காலிகளை வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் உள்ள இந்த பாருங்க, நாங்கள் இந்த பாசி மாதிரி கொடுக்குறோம். இந்த மாதிரி கழுத்தில் உத்ராட்சம் மாதிரி போட்டுக்கலாம், மாலை மாதிரி போட்டுக்கலாம், இல்லது இந்த பாருங்க இந்த மாதிரி வச்சு ஒரு வீட்டில் விளக்கேற்றலாம். இந்த கருங்காலியுடைய வேற ஒரு இன்னும் ஒரு பெரிய மகத்துவம் என்னன்னா, நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் வழிபடுறீங்களோ அந்த தெய்வம் உங்களை நோக்கி வரும். ஆனால் அவங்களுக்கு தேவையான அவங்களுடைய ராசி நட்சத்திரம் பார்த்து அவங்களுக்கு சில சில ஸ்லோகங்கள் இருக்குது, அதை ஒரு 108 தடவை உரியேற்றி இதை நீங்களே பூஜை அறையில் வச்சு நீங்கள் பண்ணலாம், உங்கள் உடம்புல கட்டிக்கலாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா அந்த கதிர்வீச்சிலிருந்து இந்த இறைவன் சார்ந்த விஷயம் அடுத்ததாக இருந்துட்டு போட்டாலும் இந்த தொலைபேசியுடைய கதிர்வீச்சிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா இதை தயவு செய்து நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கவங்க நீங்கள் நேராக வந்து இதை பார்த்து பார்க்கலாம். அல்லது எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களுடைய மாணவர்கள் நீங்கள் ஃபாரினில் இருக்கவங்கெல்லாம் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி விடுறதுக்கு தயாராக இருக்கோம். சரிங்களா? இன்னொன்று, இதை வச்சிருந்தா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யக்கூடாது, நெகட்டிவாக வந்து திங்க் பண்ணக்கூடாது. நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணீங்கன்னா அதுவும் நடக்கும். எங்களுடைய தாரக மந்திரம் ஆரோக்கியம், நிம்மதி, சந்தோஷம். இந்த ஆரோக்கியம், நிம்மதி, சந்தோஷமான பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டும் பேசுங்க. இன்னொன்று, இந்த கடன் பிரச்சனை, இந்த கவலை இதெல்லாம் வந்து பேசுனீங்கன்னா அதுலேயே நீங்கள் இருப்பீங்க. அதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நெகட்டிவாக திங்க் பண்ணுற நபர்கள் இதை வாங்காதீங்க, இது உங்களுக்கு ஆகவே ஆகாது. ஒரு வேளை இங்கே பாருங்க, இந்த மாதிரி மாலை போட்டுட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி மாலையை போட்டுட்டோம், இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஐயோ இன்னைக்கு வந்து இந்த வண்டி எங்கேயாவது மோதிருமா, கண்டிப்பாக மோதி செத்தே போயிருவீங்க. அதனால எடுக்கும் பொழுதே எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக போய் நினைக்கிறீங்களோ அந்த அளவில் இது உங்களுக்கு கொடுக்கும். எடுக்கும் பொழுதே இன்னைக்கு வந்து டிராஃபிக்கே இருக்கக்கூடாது, டிராஃபிக்கே இருக்காதுன்றேன், உங்களுக்கு தானாக வழிவிட்டு போவீங்க. அப்படி ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இந்த மூலிகை மரம். அதை நம்ம பயன்படுத்தணும்னா ஒரே ஒரு விஷயம், நீங்கள் திங்க் பண்ணுறதெல்லாம் பாசிட்டிவ், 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 பாசிட்டிவ். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேட்கணும், என்ன வேணாமோ அதை பற்றி திங்க் பண்ணவே கூடாது. நீங்கள் கண்டிப்பான முறையில் 48 நாளில் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் அடுத்து நீங்கள் செல்ஃபோன் கதிர்வீச்சிலிருந்து தப்பிக்கணும்னா ஒரே ஒரு விஷயம், இதை எங்கேனாலும் தேடி பிடிச்சி வாங்கி நல்ல விஷயமா பார்த்து வாங்கி, போலியெல்லாம் நிறையா இருக்காங்க, நிறையா இருக்கும், நல்ல ஒரு நல்ல ஒரிஜினலாக பார்த்து வாங்கி பயன்படுத்துங்க. ஆரோக்கியமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் முன்னேறுவோம். ஆரோக்கியத்தை இந்த உலகத்துக்கே விதைப்போம். நன்றி, வணக்கம்.